ஈவினிங் ஸ்நாக்ஸ் போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து ரவை இருந்தால் போதும். வீட்டில் ரவை இருந்தால் நம்ம வந்து சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ அதை உரித்து நறுக்கி போட்டு தயிர் கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும். தயிர் ரொம்ப இதாக இருக்க வேண்டாம். அதை போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி போட்டு தரலாம், பக்கோடா போட்டு தரலாம். பாருங்க, புதுசாக பேரோட சேனல் பார்க்குறேன் அப்படிங்கிறா வந்து நீங்கள் வந்து எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸ் ARK Vasanthi creators அப்படின்னு டைப் பண்ணேன்னா அது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா பெல் ஐக்கான் ஆல் காட்டும், டச் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரவா பக்கோடா போட பார்க்குறேன். Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். இன்றைக்கி குடியரசு தினம். இன்றைக்கி எல்லோரும் வந்து வீட்டில் இருப்பா. ஏதாவது திடீர்னு ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டான்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து உடனடியாக நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி தரலாம். அதுக்கு வந்து நான் வந்து இந்த கப்பால் ஒரு கப்பு ரவை எடுத்துகிட்டு இருக்கேன். எப்படி எல்லார் வீட்லேயும் வந்து ரவை இருந்துன்னு இருக்கும். ரவை ஒரு கப்பு ரோஸ்டட் ரவை எடுத்துகிட்டு இருக்கேன். ரவை பக்கோடா போடலாம் அப்படின்ட்டு ஏதாவது கேட்டான்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு நம்ம இதை பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கு வந்து இது ஒரு கப்பாக, இந்த கப்பால் வந்து கொஞ்சம் தயிர் புளிப்பாக இருக்கணும், ரொம்ப வேண்டாம், ஓரளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் தான் எங்கிட்ட இருக்குது. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாத்தையும் நறுக்கி எல்லாத்தையும் ஒன்றா நறுக்கி போட்டுட்ருக்கேன். ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நறுக்கிட்டு இருக்கேன் காரத்துக்கு. கொஞ்சம் வரமிளகா அப்படி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் இதில் போட்டுட்டுலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இது எல்லாத்தையும் போட்டுடலாம். வெங்காயம், இதுக்கு தேவையான உப்பும் போட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் அது ஊறணும். அதுக்கப்புறமா தான் போட முடியும். ரவை வந்து உங்களுக்கு ஊறினா தான் வந்து இதாகும். அதனால் ஊறினாட்டு நம்ம வந்து இது பக்கோடா போட்டுக்கலாம். தயிர் கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும், பார்த்துன்னு தண்ணி விட்டுக்கலாம். இதை முதல்ல நல்லா பிசைஞ்சுக்குவோம். இதெல்லாம் தேவையாக இருந்தால் விட்டுக்கலாம். தயிரே போடணும்னா தயிரே போதும். ஒரு 5 நிமிஷம் ஊறினா தான் உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், கரகரன்னு இருக்கும் ரவை பக்கோடா. திடீர்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் இன்றைக்கி எல்லாருமே இருப்பா, ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா டக்குன்னு இதை போட்டு கொடுத்துடலாம். இப்படி எப்படி தான் ரவை நம்மகிட்ட இருக்கும் போல அப்படி போட்டுக்கிறேன் காரத்துக்கு.
தயிர் கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்குன்னு ரொம்ப புளிக்க வேண்டாம், ரொம்ப இது வேண்டாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஊறட்டும் போடுறேன். இப்போ பாருங்க, இப்போ எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருத்து. இதாக இதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டுக்கலாம். பக்கோடா சைஸ்க்கு சின்ன சின்ன உருண்டைகளாக போட்டோம்னா அப்படியே அது பக்கோடா மாதிரி நல்லா கரகரன்னு இருக்கும். இப்படி உருட்டி உருட்டி போட்டுக்க வேண்டியதான். ஒரு 5 நிமிஷம் சும்மா ஊறினா போதும். ரொம்ப நேரம்லாம் ஊற வேண்டாம் ரவை. பாருங்க, நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும் பாருங்க. நல்லா கர கர கரன்னு கிறிஸ்பியாக இருக்கும்.
சூடாக இப்போ மழை வேறு பேஞ்சிட்டு இருக்கா, லைட்டாக மழை தூறிட்டே இருக்கா. அதுக்கு இது மாதிரி இப்போ ஆற்றுல எல்லாம் உட்காந்துருக்கிறவாளுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நேரம் உப்பு காரம் எல்லாமே புளிப்பு எல்லாமே இருக்குது. நல்லா இந்த மாதிரி ஆகணும். மேலே கரகரன்னு உள்ள இதாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். இதோ பாருங்கள், நல்லா கிறிஸ்பினஸ்ஸாக இருக்கும். கர கர கரன்னு இருக்கு பாருங்க. மேலே நல்லா இருக்கும், உள்ளே நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மழைக்கு அதுக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் போடுங்க.
.